நாட்டு சுண்டக்காய் ரொம்பவே கசப்பாக இருக்கும். இப்போ வந்து கடைகளில் வர்றது வந்து அவ்வளோ ஒன்றும் கசக்காது, ஒரு மாதிரி டேஸ்ட்டு கொடுக்கும். ஆனால் இது வந்து நாட்டு சுண்டக்காய், இந்த கசப்பு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து இப்போ வத்தல் போடுறதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி இதை அலசிட்டு ஒரு இடி இடித்தோன்னா ரெண்டாக வகுந்துடும். அதுக்கப்புறம் உப்பு போட்டு அதை கலந்து அதில் வந்து தயிர் ஊற்றி ஊற வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிட்டோம்னா நல்லா அந்த தயிரில் ஊறும்போது அந்த கசப்பு தன்மை குறைஞ்சிரும். ஆனால் அதோடைய மருத்துவ குணம் குறையாது, நல்லாயிருக்கும். அதனால் நல்லா கலக்கிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நல்லா வெயில் அடிக்கும்போது காய போட்டு எடுத்தோம்னா ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா காய போட்டுறணும். அப்போ அந்த தயிரோடு நல்லா ஊறி அந்த உப்போடையும் ஊறி அந்த கசப்பு தன்மை போய் சூப்பராக இருக்கும். இது வறுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், பொரிக்க வந்து குழம்பு வைக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். வறுத்து தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் அருமையாக இருக்கும். வெறுமனே கஞ்சிக்கும் வச்சு சாப்பிட்லாம், கூழுக்கு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து குழம்பு வச்சோம்னா நல்லா கல்யாண வீட்டு குழம்பு மாதிரி சூப்பராக வத்த குழம்பு இருக்கும். யாருக்கெல்லாம் வத்த குழம்பு பிடிக்கும், வத்தல் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது நல்லா காய விட்டுறணும். ஏன்னா அந்த ஊதல் நேரமாக இருக்கா, இப்போ வந்து மழை காலமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் காயறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வெயில் காலமாக இருந்தால் சுள்ளுன்னு ஒரே நாளில் காஞ்சிரும். இப்போ வந்து மழை காலன்றனால தான் இந்த மாதிரி காயறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.